நீங்கள் எங்கே தடுமாறி விழுகிறீர்களோ அங்குதான் உங்கள் புதையல் ஒளிந்திருக்கிறது. ஜோசப் கேம்பல். புதிதாக ஒன்றை முயற்சிப்பது கவலையளிக்கும் என்றாலும் ஒருவர் எதையுமே முயற்சிக்காமல் இருப்பது அவர் தன்னைத்தானே தொலைத்து விடுவதற்குச் சமம். உயர்ந்த லட்சியத்திற்கு முயல்வது ஒருவர் தன்னைத்தானே உணர்ந்து கொள்வதற்கு வழிவகுக்கும். சோரென் கிர்கெகாட். தலைமைத்துவம் என்பது செயல்களை நிர்வகிப்பதை பற்றியது அல்ல, மாறாக மக்களை வளர்த்தெடுப்பதுதான் தலைமைத்துவம். ராபின் சர்மா. நினைவில் வைத்துக் கொள்ளுதல் தான் கற்றல். சாக்ரட்டிஸ். சிறந்த புத்தகங்களை முதலில் படித்து விடுங்கள், இல்லையென்றால் உங்களுக்கு நேரமில்லாமல் போய்விடுவதை நீங்கள் காண்பீர்கள். Henry David Thoreau. எதையும் உருவாக்காமல் வெறுமனே சிந்தித்து கொண்டு மட்டும் இருக்கின்ற ஒரு அறிஞர் மழையை கொடுக்காத மேகத்தை போன்றவர். கிழக்கத்திய கூற்று.